சொந்தங்களே, அனேஸ் கிச்சன்லேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி ஒரு கதம்ப சாம்பார் தான் செஞ்சு காட்ட போகிறேன். என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்றதை காட்டுறவாங்க. வெங்காயம், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், முள்ளங்கி, கேரட்டு, தக்காளி. தாளிக்கிறது வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா. பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு பூண்டு பல், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வேக வச்ச துவரம் பருப்பு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு வேக வச்சது. தேவையான அளவுக்கு புளி. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சாச்சு. அது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கடுகு, வெந்தயம், ஜீரகத்தை இதில் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நம்ம பெருங்காயம் வந்து பருப்பு வேகும்போதே போட்டோம், அதனால் இதில் பெருங்காயம் போட வேண்டாம். காய்கறி மட்டும் போட்டால் போதும். வெங்காயம் ஒவ்வொரு காயாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது காய் நல்லா வதங்கணும். வெங்காயம் வெங்காயம் காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பு எடுத்து இதில் ஊற்றணும். காயெல்லாம் நல்லா வதங்கிடுத்து, தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். வேக வச்ச பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம்.
மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான் இது, ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காய், இந்த மிளகாத்தூள், துவரம் பருப்பு எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்ததும் அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விடுவோம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ நல்லா கிண்டி பார்த்துக்கலாம். நம்ம எல்லா காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ புளியை ஊற்றிக்கலாம். மீடியம் சைஸு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அது ஊற்றி விட்டுருவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்ததும் இறக்கிட வேண்டியது தான். புளி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியது தான். சுவையான ஆரோக்கியமான கதம்பம் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. பிகினர்ஸ் கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் இது. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெந்து சாம்பாரில் அதில் இறங்கி இருக்கும்போது குழந்தைங்களாம் அந்த காய்கறி சாப்பிடாட்டாலும் ஃபில்ட்ரு பண்ணியே சாம்பார் ஊற்றினா கூட சாம்பாரில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாஸ் பூரா இறங்கியிருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸுடைய சாறு அதில் இறங்கி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த சத்து கண்டிப்பாக போய் சேர்ந்துடும். நீங்களும் அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அடிக்கடி செஞ்சு பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.